பாரத தேசத்தில் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் திலக் இனிமையான செய்தி எதிர்பார்க்கும் செய்தி நான் சொல்ல போகும் செய்தி என்னவென்றால் இந்த ஜனகபுரியும் சங்காசாய நகரும் ஒரே நாளில் ஒரே முகூர்த்தத்தில் உலக புகழ் பெற போகிறது ராமச்சந்திரன் எடுத்தார் வில்லை வளைத்தார் சீதா தேவியை அடைந்தார் இன்று நம்முடைய மாண்டவி பரதனுக்கு ஜே சத்ருக்கண்ணனுக்கு இன்னும் புரியவில்லையா அக்கா மகாராஜா தனவரும் மகாராஜா தசரதரும் கலந்து பேசி நான்கு சகோதரருக்கும் நான்கு சகோதரிகளை ஒரே நாளில் ஒரே முகூர்த்தத்தில் திருமணம் செய்ய முடிவெடுத்திருக்கிறார்கள் ஒரே நாளில் திருமணம் செய்ய முடிவெடுத்திருக்கிறார்கள் வணக்கம் மகாராணி மகாராணி தினமும் போல் இன்றும் மன்னர் அவர்களுடைய நலம் சொல்லும் செய்தியுடன் விதலையில் இருந்து தூதர் வந்திருக்கிறார் என்று மன்னர் பிரான் தங்களுக்காக விசேஷ செய்தி அனுப்பியிருக்கிறார் மகாராணி விசேஷமான செய்தி ஆம் மகாராணி பரதனுக்கு திருமணமா தாங்கள் என்ன சொல்கிறீர்கள் மகாராணி ராஜகுமாரன் பரதனுக்கு திருமணமா மன்னர் அவர்கள் நான்கு மைந்தர்களுக்கும் திருமணம் நிச்சயத்திருக்கிறார் அடேடே எங்க புறப்பட்டு விட்டாய் அதுவும் இந்த பாதி அலங்காரத்துடன் உனக்காக மலர் கொண்டு வந்திருக்கிறே இருக்கட்டும் மந்தரா எனக்கு இப்போது அலங்காரம் செய்து கொள்வதற்கெல்லாம் நேரமே இது உன் பிள்ளை பிராயத்து கதைதானே

சுத்தகிர்த்தி ஏன் இப்படி உட்கார்ந்து விட்டீர்கள் செல்லுங்கள் ராஜமாளிகையில் தீபம் ஏற்றுங்கள் நாடெங்கும் செய்தி பரவட்டும் ஆ அமைச்சர்களிடம் சொல்லுங்கள் அனைவரின் இல்லங்களுக்கும் இனிப்பு வழங்க வேண்டும் என்று நான் அந்தன பெரியோர்களை அழைக்கிறேன் நீங்கள் இருவரும் கோதானம் செய்ய வேண்டும் எழுந்திருங்கள் இருவரும் சென்று குல வழக்கப்படி ஏற்பாடு செய்யுங்கள் சீக்கிரம் என்னை ஊற்றுங்கள் இன்னும் மூற்றுங்கள் ஆ வா நீயும் ஆ நீயும் என்ன செய்கிறாய் மந்தரா இன்று உன் மகனுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறதே மாளிகையெல்லாம் தீபாலங்காரம் செய்ய வேண்டிய நீ என்னை கேட்கிறாய் என்னவென்று எவ்வளவு பொறுப்பு பிராமணர்களுக்கு அனுப்ப வேண்டும் அழைப்பு மக்களுக்கு வீடுதோறும் வழங்க வேண்டும் இனிப்பு கோதானங்கள் என்ன சொந்ததானங்கள் என்ன நஷ்டம் போல் நடக்கிறது அக்கா எல்லா ஏற்பாடுகளும் செய்திருக்கிறார்கள் மகாராணி கௌசல்யா அக்கா உன் அக்கா இதையெல்லாம் செய்கிறாள் தன் ராமனுக்காக செய்கிறாள் பரதனுக்கு செய்வது போல் ஒரு கண் துளைப்பு பரதன் உன் வயிற்றில் பிறந்தவன் பரதனுக்காக உரியதை செய்ய வேண்டியவள் தாய் என்ற முறையில் நீதான் மந்தரே உன் குறுகிய புத்தி உன்னை விட்டு போகவே இல்லை அக்கா என்னிலும் அதிகமாக நேசிக்கிறார்கள் என் பரதனை நேசிப்பாள் பரதனை பெற்ற தாய் அவள் இல்லையே பெற்ற தாய் என்ற முறையில் நீதான் செய்ய வேண்டும் ஹா நீ சொல்வது போல் அக்காவும் சொன்னார்கள் ஆ அப்படி இனி முதல் வேலையாக உன் தகப்பனார் மகாராஜா அசோபதிக்கு செய்தி அனுப்பு தாமதிக்காதே செய்தியை பார்த்தவுடன் தந்தையின் ஆடே தீபாவளியால் மற்ற நினைத்தாயா அவன் கண்ணின் மணி அல்லவா புகழ்ச்சிக்காக சொல்லவில்லை இந்த செய்தியை கேட்டவுடனே உன் அன்பு தந்தை உன் சகோதரன் இங்கு அனுப்புவார் நிச்சயமாக மகிழ்ச்சியின் எல்லைக்கே போய்விடுவார் என் தந்தை गणपति गूंघवामहे प्रियानन्ता प्रियपति गूंघवामहे निधिनानपा निधिपति गूंघवामहे कुना काम जानि गर्वधम्मम पमजासि गर्वधम्मम மாளிகை வாசலுக்கு மாப்பிள்ளைகள் வந்து விட்டார்கள் ஊர்வலம் வந்து விட்டதா இரே அக்கா நாங்கள் போய் பார்த்து வருகிறோம் வாருங்கள் வாருங்கள்